Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் எண்பதுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை கே பி சுந்தராம்பாளுக்கு வழங்கியவர். கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை கே பி சுந்தராம்பாளுக்கு வழங்கியவர். ஆன்சர் அறிஞர் அண்ணா. செகண்ட் கொஷின், டெரகோட்டா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்? டெரகோட்டா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்? Answer Pandian. Next question, ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்குட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானவைகளாகும் என கூறியவர். ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்குட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானவைகளாகும் என கூறியவர். Answer doctor Weir. Next question, Rajaji சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள். ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள். ஆன்சர் ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம். சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம். ஆன்சர் லாகூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் கானிங் பிரபு எந்த இடத்தில் மகாராணியார் பிரகடனத்தை வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டில் கானிங் பிரபு எந்த இடத்தில் மகாராணியார் பிரகடனத்தை வெளியிட்டார்? Answer Allahabad. Next question, Adichanallur அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர். ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர். Answer Andrew Jaguar. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். ஆன்சர் பேரறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியில் அண்ணாதுரை எந்த ஆண்டு சேர்ந்தார்? நீதி கட்சியில் அண்ணாதுரை எந்த ஆண்டு சேர்ந்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? ஆன்சர் சாதி ஒழிப்பிற்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கும் வெட்கமில்லை என்னும் நாடகத்தினை எழுதியவர் யார்? யாருக்கும் வெட்கமில்லை என்னும் நாடகத்தினை எழுதியவர் யார்? Answer so. Next question, Rama அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? Answer Kulasekarar. Next question, Mullaippattu என்னும் நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Answer Napputhanar.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எந்த மாநிலம் முதலில் மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது? இந்தியாவில் எந்த மாநிலம் முதலில் மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது? Answer Tamil Nadu. Next question, Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளியை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளியை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? Answer Tamil Nadu. Next question, Tamil Nadu காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Egmore. Next question, Tamil Nadu சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? தமிழ்நாடு சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் சேர எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது? தமிழகத்தில் பொறியியல் மற்றும் மருத்துவம் இதர படிப்புகளில் சேர எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது? ஆன்சர் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்கால உலகம் என்பது எதனால் உருவாக்கப்பட்டுள்ளது? தற்கால உலகம் என்பது எதனால் உருவாக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கரிம பரிணாமத்தால். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈஸ்டில் காணப்படும் ஸ்டீராய்டின் பெயர்? ஈஸ்டில் காணப்படும் ஸ்டீ ஸ்டீராய்டின் பெயர்? Answer ergosterol. Next question, துகள்களில் எலக்ட்ரானின் அதே அளவு நிறை கொண்ட துகள். துகள்களில் எலக்ட்ரானின் அதே அளவு நிறை கொண்ட துகள். Answer positron. Next question, Ganga நதியை சுத்தம் செய்ய எது மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது? கங்கை நதியை சுத்தம் செய்ய எது மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது? Answer Namami Ganga. Next question, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் நாலாம் தேதி அறிவுசார் பொருளாதார மிஷன் எந்த அரசால் நிறுவப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன் நாலாம் தேதி அறிவுசார் பொருளாதார மிஷன் எந்த அரசால் நிறுவப்பட்டது? Answer Kerala. Next question, Dholavira பழமையான எந்த நகரம்? தோலவிரா பழமையான எந்த நகரம்? ஆன்சர் ஹரப்பா.
Next question, Vande Mataram என்ற பாடல் எந்த மொழியில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்டது? வந்தே மாதரம் என்ற பாடல் எந்த மொழியில் பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்டது? ஆன்சர் சமஸ்கிருதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமத்துவ சிலை அமைய பெற்ற நகரம். சமத்துவ சிலை அமைய பெற்ற நகரம். Answer Hyderabad. Next question, பாதிக்கப்படக்கூடிய இனங்கள் வல்னரபிள் ஸ்பீசியஸ் டால்பின். பாதிக்கப்படக்கூடிய இனங்கள் vulnerable species dolphin. Next question, அழிந்து போன இனங்கள் எக்ஸ்டிங்க்ட் ஸ்பீசியஸ். அழிந்து போன இனங்கள் எக்ஸ்டிங்க்ட் ஸ்பீசியஸ். ஆன்சர் ஆசிய புலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆபத்தான இனங்கள் என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ். ஆபத்தான இனங்கள் என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ். ஆன்சர் முதலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? ஆன்சர் பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புவி வெப்ப சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடம். புவி வெப்ப சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடம். ஆன்சர் புகா பள்ளத்தாக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிபார்ஸ் என்ற சொல் எதை குறிக்கின்றது? சிபார்ஸ் என்ற சொல் எதை குறிக்கின்றது? ஆன்சர் வணிக படகுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலிருந்து இந்து பண்பாடு யார் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது? இந்தியாவில் இந்து பண்பாடு யார் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது? ஆன்சர் குப்தர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி முன்னூத்தி மூணாம் ஆண்டில் வங்காளத்தின் வழியாக வாரங்களுக்கு எதிராக அலாவுதீன் கில்ஜியின் தெற்கு படையெடுப்பை வழிநடத்தியது யார்? ஆயிரத்தி முன்னூத்தி மூணாம் ஆண்டில் வங்காளத்தின் வழியாக வாரங்களுக்கு எதிராக அலாவுதீன் கில்ஜியின் தெற்கு படையெடுப்பை வழிநடத்தியது யார்? Answer Malik Kafur. Next question, இந்தியாவில் பித்தளை பொருட்களின் வரம்பிற்கு உலக புகழ் பெற்ற இடம். இந்தியாவில் பித்தளை பொருட்களின் வரம்பிற்கு உலக புகழ் பெற்ற இடம். ஆன்சர் மொராதாபாத். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர். கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர். ஆன்சர் நாலந்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெப்சா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? டெப்சா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? Answer Himachal Pradesh. Next question, Nathula கணவாய் எங்கு அமைந்துள்ளது? நாதுலா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? Answer Sikkim. Next question, இந்திய அரசியலமைப்பு விதி தொண்ணூற்றி நாலு விளக்குவது. இந்திய அரசியலமைப்பு விதி தொண்ணூற்றி நாலு விளக்குவது. ஆன்சர் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் நீக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது? ஆன்சர் ஆர்டிகல் இருபத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கு நோக்கும் கொள்கையை துவக்கிய இந்திய பிரதமர். கிழக்கு நோக்கு நோக்கும் கொள்கையை துவக்கிய இந்திய பிரதமர். Answer P V Narasimha Rao.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டமன்ற மேலவையை உருவாக்கவும் மற்றும் நீக்கவுமான அதிகாரம் யாரிடம் உள்ளது? சட்டமன்ற மேலவையை உருவாக்கவும் மற்றும் நீக்கவுமான அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் நாடாளுமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது? பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது? Answer America. Next question, Aadhaar சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஆதார் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. Next question, I R D A I I R D A I Insurance Regulatory and Development Authority of India. Next question, I R D A I சட்டம் ஐஆர்டிஏஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. லாஸ்ட் கொஸ்டின், ட்ராய் சட்டம் ட்ராய் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. Thank you.